பரிந்து நின்று பாடி போற்றும் நம் சொல்லாமே.
அருகட்டு பாறை என்று மாறியோ மந்திர சித்திரனோட மர தேவகணங்கள் எல்லாம் நம்மை சொந்தல் வந்து
செல்முனை முப்பத்தி செய்த வெள்ளி சிறிய கம்பன் செம்பன் கோயில் பாடி ஒரு சிவபாடி முக்கண்ணப்பட்டு ஆடப்போற்றும் நம் சொல்லாமே.
ஆஹா உலகை பலம் பற்றி பார்த்தோடைய உலகமெல்லாம் உனக்கு போதாது என்று தனக்கு அடியவர் வந்து நின்றார். தான உலகங்கள் போதாது என்று.
நற்கருணை ஆண்டு கொண்டு நான்.
மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் நயசோதி கோதில் பரங்கருணையடியார் குலவும் நீதி குணமகன் நல்கும் முதல சோலை பெருந்துறைய புண்ணியன் மண்ணினை வந்தெழுந்து ஆதி பிரமம் பதிப்படுத்த பிரானவரே. ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் பிரானவரே. மாலயன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞானமதகிலே வந்திருந்து நன்னெறி காட்டினால் அந்தி கண்டோம். கோலமணியணி மாடமீடு குலவும் இடவை மடம் நல்லாக்கு சீரமிக கருணை அளிக்கும் திருவறிவார் பிரானவரே.